வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கேன்வா. இந்த கேன்வாவை வச்சுக்கிட்டு நம்ம வந்து ஆன்லைன் டூல், இது கேன்வா வந்து ஒரு ஆன்லைன் டூல். இந்த ஆன்லைன் டூல் வந்து நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம். நான் வந்து கேன்வாவை யூஸ் பண்ணி தான் வீடியோ எடிட்டிங்கே பண்ணுறேன். இது அந்தளவுக்கு ஈஸினா கிடையாது. ஆனால் வந்து எனக்கு அது ரொம்ப சின்ன அளவுக்கு எடிட்டிங்க்கு நான் அதை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அதை தான் நான் வந்து இங்கே சொல்ல போகிறேன். அதே மாதிரி இமேஜ் க்ரியேஷனுக்கும் நான் அந்த கேன்வா தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ இந்த கேன்வாவை வந்து நம்ம முதல் ஓப்பன் பண்ணிக்கலாம். அந்த கேன்வா வெப்சைட் ஓப்பன் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஸ்க்ரீன் நமக்கு வந்து இப்படி தான் வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா லாகின் லாகின் வந்து நம்ம வந்து ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி இப்போ ஆன்லைன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜிமெயில் அக்கௌண்ட் ஒன்று இருந்தால் போதும், அதை வச்சுக்கிட்டே எல்லாமே ஆன்லைன் பண்ணிக்கலாம். ஸோ நான் என்னுடைய அக்கௌண்ட்டில் வந்து ஜிமெயில் அக்கௌண்ட்டில் வந்து நான் லாகின் பண்ணுறேன். ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து அந்த அக்கௌண்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும் ஜிமெயிலில். அப்படி இருந்தால் நமக்கு வந்து அது டைரெக்டாக போகும். இல்லைன்னா இமெயில் கொடுத்து நம்ம வந்து நியூவாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண சொல்லுவோம். நான் ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கேன். அதனால் நான் என் இமெயிலை செலக்ட் பண்ணோன்னா கண்டினியூ கேட்குது, நான் கண்டினியூ கொடுக்குறேன். ஆகும். இதில் வந்து பார்த்திங்கன்னா க்ரியேட், நம்ம புதுசாக ஓப்பன் பண்ணோம்னா இங்கே க்ரியேட்னு லெஃப்ட் சைடில் பேனல் கொடுத்துக்குறாங்க. ப்ளஸ் குறி மாதிரி இருக்குங்களா, அதை கிளிக் பண்ணி நம்ம க்ரியேட்டாக புதுசு ஒன்று க்ரியேட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நான் க்ரியேட் பண்ண ரீசன்ட் டிசைன்ஸ் வந்து இங்கே லிஸ்ட் அவுட் பண்ணுது. நீங்கள் எதுவுமே செய்யலை அப்படின்னா எம்டியாக தான் இருக்கும். நான் ஆல்ரெடி க்ரியேட் பண்ணியிருக்கேன். அடுத்து மெயின் ஸ்க்ரீனில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நமக்கு லிஸ்ட் ஆஃப் என்னென்ன க்ரியேட் பண்ண முடியும், book cover, YouTube thumbnail, education video, education சம்மந்தமானது, sheet, document, white board, presentation, social media, photo editing, video editing விஷயங்கள். இன்னும் இந்த ஸ்க்ரோல் பண்ணோம்னா நமக்கு அதிகமான கண்டென்ட்டை அங்கே நம்ம பார்க்கலாம். ஸோ இது வந்து டைரெக்டாக இங்கே சர்ச் பாக்ஸில் கிளிக் பண்ணி நம்ம டைப் பண்ணியும் அதுக்குள்ளே போக முடியும். இப்போ உதாரணத்துக்கு நாம் வந்து ஒரு நமக்கு வந்து என்ன வகையான டாக்குமெண்ட் அப்படின்றத க்ரியேட் டிசைன்ஸில் காட்டும். ஸோ அந்த லெஃப்ட் சைட் பேனலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன சொன்னால் அதே கண்டென்ட் தான் காட்டும். இதில் வந்து நாம் என்ன சூஸ் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு வந்து தீம் வந்து காட்டும், டிசைனிங் தீம். ஸோ நான் இப்போ வீடியோ செலக்ட் பண்ணுறேன். ஸோ ஃபோட்டோ எடிட்டிங் இருக்குது, சோசியல் மீடியா இருக்குது, நீங்கள் எது வேணாலும் கிளிக் பண்ணலாம். நான் உதாரணத்துக்கு இப்போ நான் இதை காட்டுறேன். இதில் வீடியோ லேண்ட்ஸ்கேப் மோடு இருக்குது. மொபைல் வீடியோனால் நம்ம வந்து வெர்டிக்கலாக இந்த மாதிரி இருக்கிறத செலெக்ஷன் பண்ணலாம். நான் வந்து மொபைல் யூடியூப் வீடியோ தான் நான் வந்து இப்போ எடிட் பண்ணி காட்ட போகிறேன். ஸோ கிளிக் பண்ணிங்கன்னா சைட் பேனல் ஒன்று ஓப்பன் ஆகும் அடிஷ்னலாக. ஸோ மெயின் மெயின் பேனலில் அப்படியே தான் இருக்கும் பாருங்கள். நான் இங்கே கிளிக் பண்ணேன். ஸோ சைட் பேனலில் இன்னொரு விண்டோவில் அது வந்து ஓப்பன் ஆகும். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இதில் வந்து ஃப்ரீயாக என்ன விட்டுருக்காங்களோ அது மட்டும் தான் நம்ம வந்து அக்சஸ் பண்ண முடியும். அதுவே போதும். அதுவே வந்து நம்ம அதிகமான டிசைன்ஸை வந்து செய்ய முடியும். இருந்தாலும் உங்களுக்கு அதிகமான இன்னும் அதிகமாக கூடுதலாக தேவை, ஆப்ஷன்ஸ் தேவை அப்படின்னா நம்ம வந்து பேமெண்ட் வாங்கிக்கலாம். இது பேமெண்ட்டும் உண்டு. அதில் வந்து அதிகமான கூடுதல் செயல் திட்டங்களை வச்சுருக்காங்க. நான் வந்து ஃப்ரீ வெர்ஷன் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ நீங்களும் மொதல் வந்து ஃப்ரீ வெர்ஷன் யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அதுவே போதும். யூடியூப் கண்டென்ட்டுக்கு மற்ற விஷயங்களுக்கெல்லாம் அது வாழ்த்தாட்டை கூட நான் இதில் தான் க்ரியேட் பண்ணுறேன். புக்கு கவர்ஸு, பேஜஸ்ஸு, மெயின் புக்கினுடைய முத முகப்பு பக்கம், அட்டைப்படம், அதெல்லாம் கூட நான் இதெல்லாம் க்ரியேட் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து நமக்கு வந்து அந்த டிசைன்ஸ் பேட்டர்ன்ஸ் வந்து உருவாயிடுச்சு. இதில் வந்து டிசைன்ஸ் மாடல்ஸ் வந்து நமக்கு நிறைய கொடுத்துருப்பாங்க. இங்கே கீழே போனீங்கன்னா ஸோ நிறைய இருக்கும் நமக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரீடம் மாதிரி போட்டு இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேமெண்ட், அந்த கிரீடம் இல்லாமல் வர்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ. நாம் அது வந்து நம்ம டிசைன் அந்த டிசைன் டூலை வந்து நம்ம வீடியோ எடிட்டிங்க்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ பாருங்கள், இது அந்த இது இல்லை. ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மாடல் ஆப்ஷன்ஸ் காட்டும். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் அப்ளை பண்ணால் பாருங்கள், இது வந்துடுச்சு. ஸோ இது வந்து நமக்கு வந்து ஃப்ரீ வெர்ஷனாக கொடுக்குறாங்க. அந்த கிரீடம் மாதிரி இருக்கிறது வந்து நம்ம பேமெண்ட், அது வந்து நம்ம யூஸ் பண்ண முடியாது. இந்த டிசைன்ஸ் இல்லாத நாம் வந்து க்ரியேட் பண்ணிக்கிற ஜிஃப் இமேஜையும் வந்து இங்கே வந்து வச்சுக்க முடியும். எம்டியை நான் இப்போ வந்து இதெல்லாம் வேணும்னா டெலீட் பண்ணிக்கலாம், வேணான்னா டெலீட் பண்ணிக்கிட்டு நாம் வந்து நம்ம வீடியோவை கூட இதில் வந்து சேர்த்துக்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து அந்த டிஃபால்ட்டாக அது கொடுத்த டிசைனு டிசைன் எல்லாம் டெலீட் பண்ணிவிட்டு நான் என் வீடியோவை வைக்க போகிறேன். ஸோ அதை தான் நாம் வந்து மொபைலில் ஷூட் பண்ணியிருப்போம், இல்லை வேறு ஏதாவது நம்ம வேறு வீடியோவை கிளிப்பை வந்து ஜாயின் பண்ணுறதா இருக்கும். அதுக்கு தான் நம்ம வந்து இது யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த விஷயங்களை எப்படி இது செய்யலாம் அப்படின்றத தான் இப்போ நான் செஞ்சு காட்ட போகிறேன். ஸோ அதுக்கு வந்து நம்ம பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவை வந்து இங்கே அப்லோட் பண்ணணும். ஸோ அப்லோட்ஸுங்கிற இருக்குது பாருங்கள் கீழே. இந்த அப்லோட்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே நம்ம என்னென்ன செய்ய முடியும்னா நம்மளுடைய இமேஜஸை அப்லோட் பண்ணிக்கலாம், வீடியோஸை அப்லோட் பண்ணிக்கலாம், ஆடியோஸையும் அப்லோட் பண்ணிக்கலாம். இங்கே இருக்குது பாருங்கள். ஸோ இமேஜ், வீடியோ, ஆடியோ. நாம் வந்து இதை சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு அப்லோட் ஃபைல்ஸில் நீங்கள் என்ன ஃபைல் கொடுக்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அதுவே உள்ளே கொண்டு போய் வச்சுக்கும். நான் ஆல்ரெடி இமேஜஸ்ஸு, சில வீடியோஸு, ஆடியோஸ்லாம் நான் வந்து அப்லோட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நாம் என்ன வீடியோ எடிட்டிங் பண்ண போகிறோமோ அந்த வீடியோவை வந்து இதில் அப்லோட் பண்ணிக்கணும். உதாரணத்துக்கு நான் ஏற்கனவே இங்கே அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த அப்லோட் பண்ணுறதுக்கு அப்லோட் ஃபைல் அப்படின்றது கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு ப்ரௌசர் விண்டோ ஓப்பன் ஆகும். அதுக்கு முன்னாடியே நீங்கள் மொபைலில் எடுத்த அந்த வீடியோவை வந்து உங்கள் சிஸ்டத்துக்கு நீங்கள் வந்து கன்வெர்ட் பண்ணிக்கணும். கே கேபிள் போட்டு காப்பி பண்ணி வச்சுக்கணும். ஸோ அந்த வீடியோவை வந்து நாம் இங்கே செலெக்ஷன் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து அது என்ன ஆகும்னா இதில் இணைச்சிக்க முடியும். ஸோ நான் ஆல்ரெடி எடுத்த ஒரு வீடியோ இருக்குது. நான் அந்த வீடியோவை வந்து இங்கே அப்லோட் பண்ணுறேன். ஸோ செலெக்ஷன் பண்ணோம்னா என்ன ஆகும்னா அது வந்து அப்லோட் ஆகும். இங்கே அப்லோட் ஆகிறத நீங்கள் பார்க்கலாம். ஸோ இன்டர்நெட்டு நமக்கு எவ்வளோ வேகமாக இருக்கோ அதை பொறுத்து அது வந்து வெகு கூடிய சீக்கிரமே வந்து நமக்கு முடிஞ்சிடும். ஸோ அந்த அப்லோட் ஆன வீடியோவை இந்த இடத்துல கொண்டு வந்து ஒர்க் ஸ்பேஸில் வச்சுக்கணும். ஜஸ்ட் இது கிளிக் பண்ணால் போதும், நமக்கு அந்த வீடியோ வந்து இங்கே வந்துடும். ஸோ இது வந்து நம்ம அந்த ஸ்க்ரீனுக்கு தகுந்த மாதிரி சின்னதாகவோ பெருசாகவோ நம்ம வந்து இது வந்து ந ஜூம் அவுட் அந்த மொ பாயிண்ட் எட்ஜ் பாயிண்ட்டை வச்சு நம்ம வந்து பண்ணிக்க முடியும். அடுத்து நம்ம வீடியோ இங்கே கிளிப்பு இழுத்து விட்டோம்னாவே பாருங்கள், அது ஒவ்வொரு செகண்ட்ஸுக்கும் ஒரு ஒரு கிளிப்பாக வந்து கீழே வந்து உருவாகி இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஸோ நம்ம எவ்வளோ பெரிய வீடியோ இதில் இணைச்சிருக்கோமோ அதை பொறுத்து அது வந்து நீளம் வந்து இருக்கும். இதில் நாம் இங்கேயும் எடிட் பண்ணிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு இந்த வீடியோ வந்து இங்கே வந்து நமக்கு ஒரு எட்ஜ் பாயிண்ட் வேணாம், இங்கே கட் ஆகணும் அப்படின்னாலும் நம்ம வந்து பண்ணிக்கலாம். அதேமாதிரி ஆடியோவை வந்து இணைக்கிறதாலும் இணைச்சிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு நான் இந்த இடத்துல வீடியோவை வந்து எடிட் பண்ண போகிறேன், கட் பண்ண போகணும் அப்படின்னா ஜஸ்ட் அந்த வீடியோ அந்த இடத்துல பாயிண்ட் இருந்து வச்சு கிளிக் பண்ணிங்கன்னா செலக்ட் ஆகிடும். செலக்ட் பண்ணிவிட்டு மேலே போனீங்கன்னா இங்கே ஒரு பேனல் இருக்குது பாருங்க, இதில் இந்த ஸ்ப்ளிட் பேஜ் அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த வீடியோவை செலக்ட் பண்ணிவிட்டு தான் நீங்கள் வந்து செய்யணும், அப்போ தான் அது வரும். ஸோ இந்த ஸ்ப்ளிட் பேஜ் கிளிக் பண்ணிங்கன்னா போதும், இந்த இடத்துல அந்த வீடியோ வந்து ஒரு துண்டு விழுந்துறதை நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ உங்களுக்கு ஸோ சாரி இப்போ நாம் வந்து இந்த மாதிரி வீடியோவை வந்து ஸ்ப்ளிட் பண்ணிக்க முடியும். ஸோ இப்போ இந்த பகுதி வந்து நமக்கு வேண்டாம், இங்கிருந்து இது வரைக்கும் இருக்கிற அந்த மைய பகுதி வந்து நமக்கு தேவையில்லை, எக்ஸ்ட்ராவாக ஏதோ தவறு வந்துடுச்சு, அதை டெலீட் பண்ணோம் அப்படின்னா ஸோ நாம் வந்து மறுபடியும் இன்னொரு ஸ்ப்ளிட் போட்டுக்கிட்டு நமக்கு இது வேணான்றதை நம்ம என்ன பண்ணலாம், டெலீட் பண்ணிக்கலாம். ஸோ டெலீட் கீ அழுத்தினோமா டெலீட் ஆகிடும். ஸோ அந்த மையப்பகுதி வந்து நமக்கு வீடியோவிலேருந்து எடுத்துட முடியும். ஸோ இது வந்து அப்படியே கண்டினியூஸாக வரும். இந்த இந்த ப இந்த பிளேஸ் ஃபஸ்ட் வீடியோவும் நம்ம டெலீட் பண்ணதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த பேக் வீடியோவும் அது ஸ்ப்ளிட் ஆகி நமக்கு தானாக ஆட்டோமேட்டிக்காக வந்துடுறதை நம்ம பார்க்கலாம். ஸோ ரொம்ப எளிமையாக வந்து நம்ம எடிட் பண்ணுறதை இந்த டூலை யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். ஒரு சின்ன எடிட்டிங் தான் நம்மளால் பண்ண முடியும். ரொம்ப பெரிய அட்வான்ஸ் லெவல் எடிட்டிங்லாம் வந்து இதை வச்சுட்டு நம்மளால் செய்ய முடியாது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் நாம் வந்து வாய்ஸ், நான் வந்து வாய்ஸ் வந்து த தனியாக தான் வந்து ஜென்ரேட் பண்ணி இதில் சேர்த்துவேன். ஏன் ஏன்னா இதில் என்னுடைய சிஸ்டம் வந்து ஸ்கூல் ஃப்ரீ சிஸ்டம். ஸோ அதில் ஆடியோ மைக்கு வந்து ரெக்கார்ட் பண்ணால் ரொம்ப வாய்ஸ் குறைவாக தான் வருது. அதை விட என்னுடைய மொபைலில் ஆடியோ ரெக்கார்டிங் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா ஃபார்மேட்டாக ரெக்கார்ட் ஆகுது. அதனால் நான் மொபைலில் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு நான் ஆடியோவை மட்டும் வந்து பின்னாடி இதில் வந்து ஆட் பண்ணிப்பேன். ஸோ இந்த ஆடியோன்னு வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள், லெஃப்ட் சைட் பேனலில் ஆடியோன்னு இருக்கும். இந்த ஆடியோ செக்ஷனுக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னா நமக்கு வந்து டிஃபால்ட்டாக சில மியூசிக்ஸ் கொடுப்பாங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ வெர்ஷன் மட்டும் தான் நம்மளால் யூஸ் பண்ண முடியும். இந்த கிரீடு மாதிரி போட்டுங்கிறதெல்லாம் பேமெண்ட் கொடுக்கணும். இதெல்லாம் வந்து மியூசிக். ஸோ உங்களுக்கு உங்கள் வீடியோவில் பேக்ரவுண்ட் மியூசிக் வேணும்னா நீங்கள் அதில் ஏதாவது ஒன்று செலெக்ஷன் பண்ணிக்கலாம். இல்லை சார் நாம் பேசின வாய்ஸ் வந்து வேணும் அப்படின்னா நம்ம வாய்ஸையும் வந்து இங்கே அப்லோட் பண்ணணும். ஸோ ஏற்கனவே நம்ம வந்து வீடியோவை அப்லோட் பண்ணோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் அப்லோட் செக்ஷனுக்கு போயிட்டு நம்ம ஆடியோ ஃபைலை அப்லோட் பண்ணிடணும். ஸோ அதையும் வந்து நான் ஏற்கனவே டவுன்லோட் பண்ணி பாருங்கள், இங்கே அதை வந்து ஏற்கனவே ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ஆடியோ ஃபைலை நீங்கள் அப்லோட் பண்ண பிறகு அதை அப்படியே அழுத்தி பிடிச்சி இழுத்துட்டு வந்து இந்த கீழே இந்த வீடியோக்கு கீழே விட்டிங்கன்னா ஸோ அது ஒரு சைட் பேனல், ஆடியோ பேனல் இருக்கும், அதில் போய்ட்டு அது உட்காந்துக்கும். ஸோ இப்போ ஆடியோ வந்து இன்செர்ட் ஆகிடும். இந்த ஆடியோவையும் நீங்கள் வந்து எடிட் பண்ணிக்க முடியும். ஏதாவது ஒரு இடத்துல நம்ம கட் பண்ணணும் ஆடியோன்னா இந்த ஆடியோ டூல் மேலே இருக்கிற வீடியோவை செலக்ட் பண்ணும்போது கீழே இருக்கிற ஆடியோ டூலை கிளிக் பண்ணிவிட்டு எங்கேருந்து ஸ்ப்ளிட் பண்ணணுமோ அந்த இடத்துல போய்ட்டு நாங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி டெலீட் பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி ஃபேட் இன் ஃபேட் அவுட்டும் பண்ணிக்கலாம். அதாவது குரல் ஏற்றி இறக்கிறது, அதுதான் ஃபேட் இன் ஃபேடு. வீடியோவுக்கும் நம்ம பண்ணிக்க முடியும். ஒரு வீடியோவை வந்து ஃபேட் இன் ஃபேட் அவுட்டும் நம்மளால் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி ஆடியோவுக்கும் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை சேர்த்துக்கிட்டு நம்ம வந்து வீடியோவை எடிட் பண்ணிக்கலாம். எடிட் பண்ணி முடித்த பிறகு இந்த வீடியோவை வந்து நம்ம ப்ளே பண்ணி, இங்கே ப்ளே பட்டன் இருக்குது, இந்த ப்ளே பட்டனை கிளிக் பண்ணி அது எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம். ஸோ நான் வந்து வீடியோ ஃபஸ்ட்லேருந்து நான் நகர்த்துறேன்.
ஸோ இங்கே வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா,
ஸோ அது ஜென்ரேட் ஆகுது, கொஞ்ச நேரம் ஆகும். இப்போ நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ ஆடியோ ஆடியோ வந்து வருது, வீடியோ வரல. ஸோ இப்போது வந்து அது எனேபிள் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நம்ம அந்த வீடியோ வந்து எடிட்டிங் என்ன பண்ணோமோ அது வந்து நமக்கு கரெக்டாக காட்டும்.
வணக்கம் வணக்கம் ஏடு பிளாக்ல
ஸோ இப்போ இந்த எடிட்டிங் வேலை முடிச்சிட்ட பிறகு நம்ம வந்து அதை என்ன பண்ணலாம்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
ப்ராஜெக்ட்டுக்கான.
இந்த டவுன்லோட் ஆப்ஷன் வந்து எப்படி விட்டுருக்காங்க அப்படின்னா, இந்த ஷேர் மேலே இருக்குது பாருங்கள், ரைட் சைட் கார்னரில் இந்த ஷேர், இந்த ஷேரை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பாருங்கள் டவுன்லோட் ஆப்ஷன்ஸ் இருக்கும். இங்கே கீழே இருக்கும் பாருங்கள் டவுன்லோட். இது வந்து பார்த்திங்கன்னா எம்பி ஃபோராக உங்களுக்கு கன்வெர்ட் ஆகி டவுன்லோட் ஆகும். ஸோ இந்த டவுன்லோடு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இங்கே நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கிற பேஜ் ஒன், இது வந்து ஒன்று, இது வந்து டூ. ஸோ இது ரெண்டையும் கிளிப்பையும் ஜாயின் பண்ணி எம்பி ஃபோராக அது வந்து டவுன்லோட் பண்ணிவிடும். இந்த வீடியோ எடிட்டிங் டூலு நெட்டில் யூஸ் பண்ணால் நெட்டு ஸ்பீடை டிபெண்ட் பண்ணி தான் இது வந்து ஜென்ரேட் ஆகுது. ஸோ அது வந்து இங்கே வீடியோ டிஸ்பிளே தெரியலன்னு நீங்கள் வருத்தப்படாதீங்க. கன்வெர்ட் ஆகிடுச்சுன்னா அது கண்டிப்பாக வந்துடும். இப்போ வந்து அது வந்து ஜென்ரேட் உள்ளே ஜென்ரேட் ஆகிருக்கிறதுனால அவுட்புட் வரல. ஸோ அது வீடியோ நம்ம மொபைல் இன்டர்நெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீடாக இருந்ததுன்னா வீடியோ வந்து வேகமாக நம்மளால் டவுன்லோட் பண்ணிக்க முடியும், கன்வெர்ட் ஆக பண்ண முடியும், டவுன்லோட் பண்ண முடியும். இப்போ நான் டவுன்லோட் பண்ணிடுறேன். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ வந்து எம்பி ஃபோராக டவுன்லோட் ஆகிடலாம். டவுன்லோட் ஆன பிறகு இது நம்ம மொபைலில் அல்லது யூடியூபுக்கோ அல்லது நம்ம வந்து யாருக்காவது நம்ம வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைக்கணும்னாலும் நம்ம வந்து இங்கே பண்ணிக்கலாம். ஸோ நான் வீடியோவை ஏற்கனவே நான் க்ரியேட் பண்ணி நான் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த வீடியோ எப்படி இருக்குது, நம்ம ஜென்ரேட் பண்ண அந்த வீடியோன்றதை ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஸோ நான் டவுன்லோட்ஸில் வச்சுருக்கேன். ஸோ இதுதான் அது. நான் எடு பிளாக்குக்காக அதை க்ரியேட் பண்ணேன். ஸோ அந்த சிஸ்டம் வந்து ஸ்பீடு ரொம்ப ஸ்லோவாக இருக்கிறதுனால எனக்கு வந்து அந்த வீடியோ ரொம்ப ஸ்லோவாக ஓப்பன் ஆகுது. ஸோ சிஸ்டம் நமக்கு வந்து எந்த அளவுக்கு ஸ்பீடாக இருக்கோ அந்தளவுக்கு நம்ம வந்து இந்த ஒர்க்கெல்லாம் வந்து ஈஸியாக செய்ய முடியும். இந்த ஆடியோ வீடியோ ஒர்க்குக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ரேம் வந்து நல்லா கெப்பாசிட்டியாக இருக்கணும். அதனால் ஆடியோ வீடியோ ஒர்க்கு வந்து நம்ம செய்யணும், இல்லை கிராஃபிக்ஸ் ஒர்க்கு செய்கிறோம் அப்படின்னா நம்ம சிஸ்டம் வந்து ஸ்பீடு இருக்கணும். ஸோ நம்ம கவர்மெண்ட் லேப்டாப்பில் இந்த அளவுக்கு தான் நமக்கு வந்து அதை எடுத்து கொடுக்குது. ஸோ இது வந்து சாரி இது வந்து நான் வந்து இமேஜ் க்ரியேஷன் பண்ணியிருக்கேன், அது ஓப்பன் பண்ணிட்டேன். இங்கே இருக்குது பாருங்கள். ஸோ இதுதான் அந்த வீடியோ க்ரியேஷன் நான் பண்ணதில் கேன்வாவை யூஸ் பண்ணி வீடியோ எடிட்டிங் பண்ண அந்த டூல், அந்த வீடியோ ஃபைல். ஸோ ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்குது சிஸ்டம், அதனால் கொஞ்சம் லோட் ஆகிறதுக்கு நமக்கு வந்து லேட்டாக தான் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா எடு பிளாக்குக்கு வந்து நான் வந்து க்ரியேட் பண்ண ஒரு வீடியோ.
எடு பிளாக்ல இது மூணாவது வீடியோ.
ஸோ ஆடியோ வந்து அதில் எனேபிள் பண்ணியிருக்கேன்.
புது ப்ராஜெக்ட்டுக்கான ஒரு இன்ட்ரோ அப்படின்னா இங்கே ஒரு ஒரே ஒரு கன்வர்ஸ்.
ஸோ நம்ம அந்த கன்வர்ஷன்ஸ்லாம் அழகாக க்ரியேட் பண்ணி அது வந்து கொடுத்துருது.
ஸோ நம்ம வேரியபிள் க்ரியேட் பண்ணலாம் பண்ணி அதில் நான் ஜீரோ நம்ம ப்ரோக்ராமில் ஒரு ஸ்டோரேஜ், மெமரி ஸ்டோரேஜை நம்ம க்ரியேட் பண்ணிக்கிறோம் நம்ம பேரில்.
ஸோ இதுதான் நான் வந்து யூஸ் பண்ணுற கேன்வாவை யூஸ் பண்ணி நான் பண்ணுற அந்த விஷயம். அதே போல் நம்ம இதில் வந்து இமேஜும் க்ரியேட் பண்ணிக்கலாம்.
நாமளே அதுக்கான நேமை வந்து வச்சுருக்கோம்.
ஸோ இந்த ப்ராஜெக்டை நான் வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறேன்.
உதாரணத்துக்கு இங்கே நான் க்ரியேட் பண்ணியிருக்கிற மெமரி ஸ்டோரேஜினுடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்.
ஸோ இந்த க்ரியே இந்த கேன்வாவில் நீங்கள் வந்து இமேஜ் க்ரியேஷனும் இருக்குது, டாக்குமெண்ட்ஸு, ஸ்வீட்டு, சோசியல் மீடியாவுக்கு நம்ம வந்து க்ரியேட் பண்ணிக்க முடியும்.
இந்த மெமரி ஸ்டோரேஜ் என்ன பேரில் அழைக்கப்படுதுன்னா எக்ஸ்ன்ற பேரில் அழைக்கப்படுது. நான் எப்போல்லாம் எக்ஸை கூப்பிட்றனோ அப்போல்லாம் அதில் என்ன ஸ்டோர் பண்ணியிருக்கோனோ அந்த வேல்யூ வந்து திரும்ப வரும்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்புக்கு நம்ம ஸ்டேட்டஸ் க்ரியேட் பண்ணிக்கலாம், இன்ஸ்டாகிராம் க்ரியேட் பண்ணிக்கலாம், ஃபேஸ்புக் க்ரியேட் பண்ணிக்கலாம்.
ஸோ இங்கே நாம் எக்ஸுன்ற வேரியபிள் மெமரியில் அஞ்சுன்றதை ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம்.
ஸோ அதெல்லாம் எல்லாமே ப்ரொசீஜர் இதுதான். நான் அதிகமாக யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா யூடியூபுடைய தம்ப்நெயில் வந்து க்ரியேட் பண்ணுவேன் இதில்.
ஸோ இப்போ நம்ம வந்து அந்த ரிசல்ட்டை நம்ம வந்து அவுட்புட் பண்ணணும் அப்படின்னா ஏற்கனவே நமக்கு தெரியும், ஸ்டேட்மெண்ட்டில் பிரிண்ட்
ஏன்னா என்னுடைய சேனலுக்கு வந்து அந்த ஒரு இன்ட்ரோ இன்ட்ரோ டை டைட்டில் வேணும் அப்படின்றதுக்காக.
டபுள் கொட்டேஷனில் இருக்கிறது ஸ்ட்ரிங்.
ஸோ அதுக்காக நான் வந்து இந்த தம்ப்நெயில் we YouTube thumbnail use பண்ணுவேன். அதேமாதிரி வாழ்த்து அட்டைகள் யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நான் வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு அந்த போஸ்ட்டு க்ரியேட் பண்ணுவேன், ஸ்டேட்டஸ் க்ரியேட் பண்ணிக்குவேன். இதெல்லாம் வந்து டிசைன் ப்ரீ டிசைனாக அவங்களே ஒரு சில மாடல்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம அந்த ஃபோட்டோஸோ இமேஜஸோ எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம வந்து அதை எடிட்டிங் பண்ணிக்கலாம். தேவையானதால் அதில் இருக்கிற டெக்ஸ்ட்டை யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா நீங்கள் கூட வந்து டைப் பண்ணிக்கலாம். பெரும்பாலும் நான் தமிழில் தான் யூஸ் பண்ணுவேன். அப்போ வந்து அந்த ஃபார்மேட்டிங் ஒத்து வராது. அது தமிழில் என்ன டெக்ஸ்ட்டு டிசைன் காட்டுதோ அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிவிட்டு போகலாம். ஸோ இது வந்து மொபைல் மொபைல்லேயும் இந்த சாஃப்ட்வேரை யூஸ் பண்ண முடியும். மொபைல் யூஸ் பண்ணும்போது ஸ்க்ரீன் சின்னதாக இருக்கிறனால நமக்கு அந்த எடிட்டிங் வந்து கொஞ்சம் நெருக்கடியாக இருக்கும். இதில் டெஸ்க்டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். மவுஸில் நம்ம இழுத்து விட்டுக்கிட்டு நம்ம வந்து பண்ண முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தம்ப்நெயில் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ப்ரீ டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம ஃப்ரீ தான் வந்து இங்கே பயன்படுத்திக்க முடியும். இந்த கிரீடம் மாதிரி இருக்கிறத நம்மளால் யூஸ் பண்ண முடியாது. ஸோ நாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரீ தம்ப்நெயிலை வந்து நான் வந்து இது கிளிக் பண்ணிக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டெக்ஸ்ட்டை வந்து நாம் வந்து மேலே இது மேலே மவுஸ் ஓவரை வச்சுக்கிட்டிங்கன்னா அது ஹைலைட் ஆகிடும். டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் எடிட்டபுளாக வந்துடும். ஸோ நான் வந்து என்னுடைய டெக்ஸ்ட்டை டைப் பண்ணிக்கலாம், ஹலோ வெல். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து எந்த எடிட்டிங் அந்த டெக்ஸ்ட் டூலையும் வந்து உங்களால் உங்கள் டெக்ஸ்ட்டாக நீங்கள் வந்து மாற்றிக்க முடியும். ஸோ இது வந்து இமேஜுக்கு. இந்த ஃபோட்டோஸ் வந்து உங்களது ஏதாவது ஃபோட்டோ நீங்கள் அப்லோட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இந்த ஃபோட்டோவை எடுத்துகிட்டு நீங்கள் அது பதில் உங்கள் ஃபோட்டோவை வச்சுக்க முடியும். உதாரணத்துக்கு நான் வந்து வேறு ஒரு ஃபோட்டோஸ் இங்கே எது இருக்குதப்பா, அந்த பேக்ரவுண்ட் இல்லாத ஃபோட்டோவை வச்சிங்கன்னா அது வந்து சூட்டபுளாக இருக்கும். ஸோ இங்கே வந்து என்னுடைய ஃபோட்டோவை நான் வந்து வச்சுக்கிறேன். ஸோ இந்த கார்னரை ரைட் கார்னரை பிடிச்சி இழுத்து நம்ம வந்து மேக்ஸிமைஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இது வந்து நம்ம சரியான இடத்துல ஃபிட் பண்ணோம்னா அது பொருத்தமாக உட்காந்துரும். ஸோ அவ்வளோதான் கைஸ். இது வந்து இந்த டெக்ஸ்டெல்லாம் நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு உள்ளே டபுள் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து எடிட் பண்ணலாம். அடுத்து இந்த இமேஜ் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுனா, முன்ன வீடியோக்கு சொன்ன மாதிரி தான் ஷேரை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா கீழே டவுன்லோட் வரும். இந்த டவுன்லோட் கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பிஎன்ஜியாக தான் டவுன்லோட் ஆகும். வேணும்னா நீங்கள் வந்து இந்த லிஸ்ட் பாக்ஸில் ஜேபிஜியாக பண்ணிக்கலாம். ஸோ பிஎன்ஜி வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். நான் அந்த பிஎன்ஜியாவே டவுன்லோட் பண்ணிக்கிறேன். ஸோ என்னுடைய இந்த வீ இமேஜ் வந்து டவுன்லோட் ஆகும். டவுன்லோட் ஆகிட்ட பிறகு நான் வந்து இதை வந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாகவோ இல்லை நம்ம வந்து யூடியூப் சேனலுக்கு தம்ப்நெயிலாவோ யூஸ் பண்ணலாம். ஸோ இவ்வளோ தான் நம்ம கேன்வாவை நாம் யூஸ் பண்ண போகிறது. ஸோ இன்னும் இதில் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்குது. நீங்கள் ஒவ்வொன்றா இதில் போயிட்டு இதே ஆப்ஷன் தான் அப்லோட் பண்ணுறீங்க, அதை எடுத்து நீங்கள் வந்து தேவையான டிசைனிங்கில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறீங்க. இது ஃப்ரீன்றதுனால அந்த கிரீடம் இருக்கிறத தவிர மீதி எதுனாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஓகே, thank you guys. மீதி அடு இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம்னா நீங்கள் கமெண்ட்ஸில் டைப் பண்ணிங்கன்னா நான் அடுத்த வீடியோவில் அதை எப்படி பண்ணுறதுன்றதை நான் ஒரு டெமோ செஞ்சு காட்டுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் அந்த வீடியோவை வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், பயன்படுத்துங்க. நீங்கள் இப்போ சொன்னதை நீங்கள் பயன்படுத்தும் போது தான் அது வந்து உங்களுக்கு முழு பயன்பாட்டையும் தரும். Okay, thank you.